நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. பெரும்பாலும் வீட்டில் நாய் அல்லது பூனை வளர்ப்பாங்க. நகர்ப்புறத்தில் அதிகமாக ரெண்டையும் வளர்ப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாய் ஒரு நன்றியுள்ள பிராணின்னு கூட சொல்லலாம் இல்லையா? தன்னோட எஜமானிக்கு நன்றி கடனாக இருப்பது ஒரு நாய் மட்டும்தான். ஏன்னா தன்னோட குடும்பத்தில் ஒரு பிள்ளையாகவே வளர்ப்பாங்க. அப்படிப்பட்ட பிராணி தான் இந்த நாய். தன்னோட எஜமானிகளுக்கு எந்தவித ஆபத்து வந்து சூழ்ந்தாலோ தன்னோட உயிரை துச்சமாக நினச்சி தன்னோட எஜமானிகளை காப்பாற்றும் வல்லமை பெற்றதுன்னு சொல்லலாம் இல்லையா? எப்பயுமே தன்னை வளர்த்த எஜமானிகளுக்கு நன்றி கடனை ஆற்றிக்கிட்டே தான் இருக்கும் இந்த நாய்கள். இங்கேயும் அப்படிதாங்க. ஒரு நாய் செய்த செயலால் ஒரு உயிரே காப்பாற்றுற சந்தர்ப்பம் கிடைச்சிது. அப்படிப்பட்ட வீடியோ தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இது இன்ட்ரெஸ்டாகவும் ஹார்ட் டச்சாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா நாம் போடுற வீடியோ உடனுக்குடன் அப்போ தான் வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க அமெரிக்காவில் உள்ள மிச்சிகன் மாகாணத்தில் நடந்த உண்மை சம்பவம். அமெரிக்காவில் மிச்சிகன் மாகாணத்தில் 80 வயது முதியவரும் தன்னோட மனைவியும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த 80 வயது முதியவருக்கு குழந்தைகள் இல்லை. இதனாலேயே கணவன் மனைவி இருவரும் தனிமையாக தான் வாழ்ந்து வந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க வீடும் தனிமையாக தான் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் அடர்ந்த காடுகளும் இருக்கும். கணவன் மனைவி இருவரும் தகுந்த பாதுகாப்போடு தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த காட்டில் சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை, உயிருக்கு ஆபத்தான விலங்குகள்லாம் இருக்கும். ஆனால் அந்த 80 வயது முதியவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா சின்ன வயசுலேருந்தே வேட்டையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த முதியவருக்கு. இதனாலேயே அவர் பகல் நேரத்தில் வேட்டையாடுறதுக்கு போவார். அங்கே சின்ன சின்ன விலங்குகளை வேட்டையாடிக்கிட்டு வருவார் அந்த முதியவர். இருந்தாலும் அவரோட மனைவி சொல்லுவாங்க, வயசான காலத்தில் வேட்டையாடுறதுக்கு போகாதீங்கன்னு அவருடைய மனைவி சொல்லுவாங்க. ஆனால் அந்த முதியவர் கேட்க மாட்டார். இது அவருக்கு ஒரு பொழுதுபோக்காகவே இருந்தது அந்த முதியவருக்கு. அப்படி தான் ஒரு நாள் வேட்டைக்கு காட்டுக்குள்ளே போகிறாரு அந்த முதியவர். தகுந்த பாதுகாப்போடு காட்டுக்குள்ளே வேட்டையாடுறதுக்கு போகிறாரு. போகிறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான கருவிகள், துப்பாக்கி, வில்லு, தகுந்த ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு போகிறாரு அந்த முதியவர். அன்னைக்கு தான் அந்த முதியவருக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னென்னா, வேட்டையாடுறதுக்கு காட்டுக்குள்ளே போகிறாரு அந்த முதியவர். வேட்டையாடுறதுக்கு போகும் பொழுதே இடையில பெரிய ஆறு இருக்குது. அந்த ஆறு பேர் அசோப்பில் ஆறு. அதிகப்படியான சதுப்பு நிலம் கொண்ட ஆறுன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆறு தான் இது. அந்த ஆற்றை கடந்து தான் விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு போகணும். அது நல்ல வசதியாகவே இருக்கும். அந்த 80 வயது முதியவரும் அந்த ஆற்றை கடக்கிறதுக்காக ஆற்றுல இறங்குறாரு.
இறங்கி கொஞ்சம் தூரம் போகிறாரு அந்த முதியவர். போனதுமே அதிகப்படியான சேத்துல சிக்கிக்கிட்டாரு. அவருக்கு ஒரு நிமிடம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இருந்தும் அவர் முயற்சி பண்ணுறாரு அந்த முதியவர். அவரால் முடியல. உடனே பாதுகாப்புக்காக வச்சிருந்த துப்பாக்கியால் 3 தடவை சுடுறாரு அந்த முதியவர். உடனே வீட்டில் இருந்த முதியவரின் மனைவிக்கு இது கேட்டது. உடனே அந்த வயதான மனைவி காட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போலீஸுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. உடனே காவல்துறை அதிகாரிகளும் தன்னுடன் ஒரு மோப்ப சக்தி கொண்ட நாயும் அழைச்சிக்கிட்டு வராங்க. அந்த நாய் பேர் K9 Loki என்ற மோப்ப சக்தி கொண்ட நாயுடன் தீவிரமாக தேடுதல் பணிக்கு போகிறாங்க அந்த காவல் அதிகாரிகளும் அந்த நாயும். ஆனால் அந்த K9 Loki கண்டுபிடிச்சிடுது. எங்கன்னா அந்த ஆற்றுல இருக்கிற கரையோரத்தில் தரையில் இறந்த சூழ்நிலை கிடக்கிறாரு அந்த 80 வயது முதியவர். உடனே அந்த நாய் பயங்கர சத்தத்துடன் கத்திக்கிட்டே இருக்குது. உடனே அந்த காவல்துறை அதிகாரிகளும் தீவிரமாக போகிறாங்க. அங்கே அந்த முதியவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அந்த முதியவரை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர்ஸ் பரிசோதனை பண்ணுறாங்க. பண்ணின கொஞ்ச நேரத்தில் முதியவரும் சீரான நிலைக்கு மாறுறாரு. உடனே டாக்டர்ஸ் அனைவரும் வந்து இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அழைச்சிக்கிட்டு வரேன்னா அவர் இறந்து போயிருப்பாருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா குளிரில் உடல் மறுத்து இறக்குற நேரம் வந்திருக்கும்னு சொன்னாங்க அந்த டாக்டர்ஸ். இப்போ நல்லா இருக்கார், அரை மணி நேரம் கழித்து பாருங்கன்னு சொன்னாங்க அந்த டாக்டர்ஸ். இதை கேட்ட காவல்துறை அதிகாரிகளும் அவருடைய மனைவியும் அந்த நாய்க்கு சல்யூட் பண்ணுறாங்க. மாறா அந்த நாயும் 2 கால்களை தூக்கி காட்டுது. இதை அங்கிருந்த மக்கள் அனைவரும் பார்க்குறாங்க. அதை ஒரு நெட்டிசன் ஒருவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் போடுறாரு. உடனே நாய்க்கு நன்றி குவிந்த வண்ணமாக வந்துக்கிட்டே இருக்குது. இது போன்ற நாய்களை நாம் எப்பயுமே பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாய்க்கு நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.